Captain Vijayakanth பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரம்மாண்டமான ஒரு வீட்டை கட்டிட்டு வந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. நடிகர் விஜயகாந்த் மறைந்து ஒரு மாத காலம் ஆகுது. அவருடைய மறைவை ஒட்டி அவர் குறித்த பல்வேறு செய்திகள் பார்த்தீங்கன்னா இப்போ வெளிச்சத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்குது. இந்த நிலையில தான் அவர் பார்த்தீங்கன்னா அரண்மனையை போல ஒரு பிரம்மாண்டமான வீட்டை கட்டிட்டு வந்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா இப்போ தெரிய வந்திருக்குது. சென்னை போரூர்ல இருந்து பூந்தமல்லி போகிற நெடுஞ்சாலையில் இருக்குது காட்டுப்பாக்கம். இந்த பகுதியில் தான் விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா 2013ல இருந்து இப்போ வரைக்குமே கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கும் மேலாக ஒரு வீட்டை கட்டிக்கிட்டு வந்திருக்கிறாரு. இத்தனை ஆண்டுகள் கடந்தும் இந்த வீட்டோட வேலை 50% தான் முடிஞ்சிருக்குதாம். காட்டுப்பாக்கம் ஆட்கோ நகர் 2வது பிரதான சாலையில் கட்டப்பட்டுட்டு வர இந்த வீடு அரண்மனையை போல படு பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த வீட்டோட முகப்பு ஒரு நட்சத்திர ஹோட்டலுக்கு இணையாக இருக்குது. அத்தோட 2 மாடிக்கும் சேர்த்து ஒரே முகப்பு போல அமைச்சிருக்கிறாங்க. இதனால் பார்க்கும்போதே இந்த வீடு 5 அடுக்கு போல தெரியல. இந்த வீடு மொத்தமாக 20,000 ஸ்கொயர் ஃபீட் அளவுக்கு விஸ்தாரமாக அமைக்கப்பட்டிருக்குது. அதுக்கான கட்டுமான பணிகள் இப்போ வரைக்குமே நடந்துட்டு வருதாம். இந்த வீட்டோட நுழைவு வாயில் உள்ளே போய் நின்னா மனிதர்கள் எல்லாருமே குட்டி குட்டியாக தான் தெரியுறாங்களாம். அந்த அளவுக்கு ஒரு சினிமா பேலஸ் போல இருக்குது இதோட உயரம். வீட்டோட முகப்பு முழுக்க சந்தன நிறத்தில் மார்பிள்ஸ் அமைக்கப்பட்டிருக்குது. வீடு முழுக்கவே இப்படி மார்பிள்ஸ் கற்களால் இழைக்கப்பட்டுட்டு வருது. இவ்வளோ வேலைகள் நடைபெற்று முடிகிற வர மின் இணைப்பே இல்லாமல் தான் இருந்திருக்குது. கடந்த 2 வாரம் முன்னாடி தான் மின் இணைப்பு இந்த வீட்டுக்கு வழங்கப்பட்டிருக்குது. இதோட வேலைகளை முழுமையடைய குறைந்தது இன்னும் 2 வருடங்கள் ஆகும் அப்படிங்கிற மாதிரியா இங்கே இருக்கிறவங்க வந்துட்டு சொல்கிறாங்க. விஜயகாந்த் இத்தனை ஆண்டுகளாக சாலை கிராமத்தில் இருக்கிற அவருடைய வீடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். ஒரு அரசியல் தலைவரோட வீடு போலவோ அப்படி இல்லைன்னா சினிமாவில் ஒரு உச்ச நட்சத்திரத்தோட ஒரு வீடு போலவோ இருக்காது. அதை அவருடைய இறுதி சடங்கு நடைபெற்றப்போ இந்த உலகமே பார்த்தது. 50 பேர் வீட்டு முன்னாடி கூடுனாலே அந்த இடம் பார்த்தீங்கன்னா நெருக்கடியாக மாறிடும். அதே போல் வீட்டுக்குள்ளே ஒரே நேரத்தில் ஒரு 10 பேர் போனால் அவ்வளோதான், வீடே நிரம்பிடும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளான ஒரு வீடு. ஆனால் அவருடைய அரசியல் வாழ்க்கையை விஜயகாந்த் ஆரம்பிக்கிற வரைக்குமே இந்த வீடே தனக்கு போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் அவர் வாழ்ந்தார். அதுக்கப்புறமா அவருடைய கல்யாண மண்டபமும் உடைக்கப்பட்டது. அதுவும் கால்வாசி அளவுக்கு சுருங்கி போயிடுச்சு. சொல்லப்போனால் அதுக்கு முன்னாடி சென்னை பிரதான பகுதிக்குள்ளே இருந்த ஒரு மிக பிரம்மாண்டமான கல்யாண மண்டபம் அப்படின்னா அது விஜயகாந்தோட மண்டபம் தான். அரசியல் சதியால் அதை அவர் இழந்தார் அப்படிங்கிற புகார் கூட பார்த்தீங்கன்னா அவருடைய விசுவாசிகள்னால அப்போ எழுப்பப்பட்டது. அந்த காலகட்டத்தில் தான் தங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வீடு ஒன்று தேவை அப்படிங்கிறத விஜயகாந்துக்கு அவருடைய மனைவி பிரேமலதா புரிய வச்சிருக்கிறாங்க. இந்த வீட்டோட வேலைகள் ஆரம்பித்த சில வருடங்கள்லேயே அவருடைய உடல்நல குறைவால் அவர் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. ஸோ அதனால் இதோட வேலைகள் பார்த்தீங்கன்னா தடைப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட அவர் 10 ஆண்டுகள் உடல்நலம் சரியில்லாமல் தான் இருந்தார்.
கூடவே அவருடைய பொருளாதார நிலையும் மோசமாகி இருக்குது. ஸோ வெளிநாட்டில் சிகிச்சை, பல ஆண்டுகளாக நடிக்காமல் இருந்தது, அரசியல் கட்சியை நிர்வகிக்கிறதுக்கு உண்டான பண தேவை, இந்த மாதிரியா பல வழிகளில் அவருக்கு பண பிரச்சனையும் இருந்துட்டு வந்திருக்குது. வீட்டு வேலைகளுக்கான செலவுகளும் இத்தனை ஆண்டுகள் ஆனதால் பட்ஜெட் அதிகரிச்சுக்கிட்டே போயிருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே நிலைமையை சமாளிக்க தன்னுடைய சொத்துக்களை அவர் அடமானம் வச்சதாகவும் சொல்லப்படுது. ஒரு கட்டத்தில் அடமானம் இருந்த சொத்துகளுக்கு ஜப்தி செய்கிறதுக்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு ஏலம் விடப்படுற அளவுக்கு போனதாகவும் இங்கே இருக்கிற அக்கம் பக்கத்தினர் சொல்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறமா தான் இதை மீட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா கூட சொல்லப்படுது. இந்த தகவல்கள் உறுதியானதா அப்படிங்கிறது தெரியல. விசாரித்த அளவில் இந்த பகுதிவாசிகள் இப்படி தான் பேசிக்கிறாங்க. இந்த வீட்டுக்குள்ளே விஜயகாந்த் உயிரோட இருக்கும்போதே குடியேறிடணும் அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு விரும்பி இருக்கிறாங்க பிரேமலதா. ஆனால் அவங்களுடைய கணவர் உடல்நிலை தொடர்ந்து மோசமாகிட்டு வர்றது அப்படிங்கிறத உணர்ந்த குடும்பத்தார் கடந்த ஒரு மாதம் முன்னாடி தான் விஜயகாந்த் உயிரோட இருக்கும்போதே சம்பிரதாயத்துப்படி வந்து பால் காய்ச்சிட்டு போனாங்களாம். அதுக்கு கூட விஜயகாந்த் வரலை, உறவினர்கள் கூட வரலை. ரொம்பவே சிம்பிளாக தான் அந்த சடங்கு கூட நடந்துதான். இந்த வீட்டுக்கு விஜயகாந்த் கடந்த 2018 இறுதியில், அப்படி இல்லைன்னா 2019 வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா அவர் வரவே இல்லையாம். இப்போ அவர் உயிரோடையும் இல்லை அப்படிங்கிறதுனால அதுவே அவருடைய கடைசி வருகையாகவும் அமைஞ்சிருச்சு. கடந்த 5 ஆண்டுகளுக்கும் மேலாக கிடப்பில் போடப்பட்டிருந்த இந்த வீட்டோட வேலைகள் பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. ஸோ எனிவே இன்னைக்கு அரசியல் தலைவர்கள் அண்ட் பெரிய பெரிய ஸ்டார் ஹீரோக்களினுடைய வீடுகள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் அந்த ஒரு வசதி கூட இல்லாமல் ரொம்பவே சிம்பிளாக தான் இத்தனை வருடங்கள் வந்துட்டு விஜயகாந்த் அவர்கள் வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாரு. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.